சாய்ராம் வணக்கம். இந்த வீடியோ சாய்பாபாவை நம்புகிறவங்க மட்டும் பாருங்கள். நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம், கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற துவாரகமாய் ஆலயத்தில் ஆரத்தி என்பது எப்பயுமே அந்த ஆர்ச்சிலேருந்து பூ போட்டுக்கொண்டே இருப்பார். கடந்த வியாழக்கிழமை நடந்த ஆரத்தியில் ரெண்டு தடவை பூ போட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த லைவ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். தயவுசெய்து இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள்.
நல்ல பதில சொல்லுங்க ஐயா. அழகு முகத்தை பார்க்க வந்தேன், அன்பு முகத்தை பார்க்க வந்தேன். அழகு பாபா எங்கள் கஷ்டங்கள் தீராதா சொல்லு பாபா. துன்பமெல்லாம் தேடி வந்தது என்ன பார்க்க, அந்த நொடியில நானும் நினைச்சேன் பாபா உன்னை பார்க்க. துன்பமெல்லாம் தேடி வந்தது என்ன பார்க்க, அந்த நொடியில நானும் நினைச்சேன் பாபா உன்னை பார்க்க. எங்க கனவுல நீங்க வரணும், நல்ல வாழ்க்கைய நீங்க தரணும். எங்க கனவுல நீங்க வரணும், நல்ல வாழ்க்கைய நீங்க தரணும். அழகு முகத்தை பார்க்க வந்தேன், அன்பு முகத்தை பார்க்க வந்தேன். அழகு பாபா எங்கள் கஷ்டங்கள் தீராதா சொல்லு பாபா. நல்லவங்க யாரும் இல்லை என்னாண்டவா, நல்லவங்க யாரும் இல்லை என்னாண்டவா. இரு கண்களை மூடி கைகளை கோர்த்து உண்ண வேண்டவா, இரு கண்களை மூடி கைகளை கோர்த்து உண்ண வேண்டவா. அழகு முகத்தை பார்க்க வந்தேன், அன்பு முகத்தை பார்க்க வந்தேன். அழகு பாபா எங்கள் கஷ்டங்கள் தீராதா சொல்லு பாபா.